ஓம் நம சிவாய. நம்ம போன வகுப்புல வந்துச்சு ஆஹ் துலாம் ராசியை வந்து செவ்வாயும் சனியும் பார்வையிட்டா ஆஹ் திருமணத்துல சிக்கல், சமூகத்திலையும் நல்ல பெயர் இருக்காது அப்படி சொன்னோம்ல ஜி.
ம் ஆமாங்க,
அதற்கு உதாரண ஜாதகம்
இருக்குங்களா மேடம்? சரி, கிளாஸ் போகலாம். நம்ம அடுத்த
ஓம் சிவாய. நான் பேசுறது கேக்குதாங்க ஜி?
விட்டு விட்டு கேட்குது. அடுத்த அடுத்த செக்ஷன்ல உங்களுடைய இதை சொல்லுங்க. ஆரம்பிக்கலாம். திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்துவின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடியேன் உனை போற்றுகின்றனே. எல்லாம் அல்ல அருள்மிகு வடிவுடைய நாயகருடன் அமர் பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளையும், எல்லாம் அல்ல சிவகாமி அம்மையுடன் அமர் கூத்தப்பெருமானுடைய திருவடிகளையும் மனமொழி மெய்களால் வணங்குகின்றேன். இதுவரை யாரெல்லாம் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்தார்களோ அனைத்து குருமாருடைய திருவடிகளையும், என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுதற்கும் வணங்குமே குருநாதர் திண்டுக்கல் சின்ராஜ் ஐயாவுடைய திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்குகின்றேன். சிவா திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். போன கிளாஸ் எதுவரையிலும் பார்த்தோம்? பத்தாம் பாகம் சனீஸ்வரனை மட்டும் பார்த்தோமா? அப்படிதானே? Suganthi ma'am, Subramaniam sir,
sir sir அதாவது இது
sir video off பண்ணிருங்க, வீடியோ ஆஃப் பண்ணிருங்க, வீடியோ ஆஃப் பண்ணிட்டு பேசுங்க.
ஆ ஆ சரி சார்.
சொல்லுங்க.
சார் லாஸ்ட் கிளாஸ்ல சொல்ப கர்மா, திருட கர்மா, மத்தியம கர்மா இதை பார்த்தோம்.
ம்
பார்த்துட்டு அஹ், துலாம் அஹ், ராசியும் ஆ, துலாம் ராசியும் மகர ராசியும் எப்படின்னு பார்த்தோம்.
சனீஸ்வரன் பார்த்தோம்.
நல்லா எப்படி இருக்குன்ட்டு கிரகம் இருக்கணும்ட்டு. அப்புறம் சனி பகவான் வந்து காலத்துவம் கடைசியா முடிச்சோம் சார்.
ம் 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 சனி பகவான் காரகத்துவம். ஆமாம், இதெல்லாம் பார்த்தோம்.
ஆமா சார்.
சனி பகவானுடைய காரகத்துவம் என்ன? தொல்லைகள், இடையூறு, குதிரை, யானை, தோல், வருமானம், திட்டம், மனக்கவலை, வியாதி, விரோதம், துக்கம், மரணம். ஏன் வருமானத்தையும் அவர்கிட்ட கொடுத்திருக்காங்க?
ம் ம் ம்
அவர்தான் ஜீவனக்காரகன். அவர் இல்லாமல் நமக்கு வருமானம் கிடையாது, அவர் இல்லாமல் உழைப்பு கிடையாது.
ஆ சார். ம்
யானை என்பது பல்லக்குக்கு சமமானது. ஒரு மனிதனுக்கு வந்து உயர்ந்த கௌரவத்தை கொடுக்கக்கூடியது. அந்த கௌரவத்தையும் அவர் தான் தருவார், அதே அவமானத்தையும் அவர் தான் தருவார். ஏன் தர்றார் அப்படின்னா அவர் கையில ரெண்டு விஷயம் இருக்குது.
ம் ம் ம்
பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு நிர்வாகத்தை, உன்னுடைய கர்ம யோகத்தை சரியாக செய்தால், அதாவது இறைவன் கொடுத்த அறிவை வச்சுட்டு உன்னுடைய கர்மயோகத்தை நீ சரியா செய்த அப்படின்னா அந்த இடத்துல உனக்கு கௌரவத்தை தர்றது அவர் தான், அந்த இடத்துல அவமானத்தை தர்றது அவர் தான். அதனாலதான் பத்தாம் இடம் என்பது நிர்வாக திறமை. அந்த நிர்வாக திறமையும் பத்தாம் இடம் தான். அந்த நிர்வாகத்தை சீர்கெட வைக்கிறது பத்தாம் இடம் கெடும் போதுதான். இப்ப அதை நம்ம வந்து பத்தாம் பாவகம் அப்படிங்கிறதுக்குள்ள போய் பார்க்கும்போது நிறைய விஷயங்களுக்கு புலப்படும். நான் உள்ளுக்கு போயிட்டு சொல்றேன். இப்போ அடுத்தது பத்தாம் பாவகம். பத்தாம் பாவகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒற்றைப்படை பாவகங்களில் ஜாதகரின் தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கிறத சாராம இது இரட்டைப்படை பாவகத்தை சார்ந்தது. ஒற்றைப்படை பாவகங்கள் என்பது பர்சனல் லைஃப், அதாவது மனோவியல் சார்ந்த ஜாதகருடைய மனம் சார்ந்த உணர்வு சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது. இரட்டைப்படை பாவகம் என்பது சொசைட்டி லைஃப். இந்த உலகத்தோடு நாம் சமூக அந்தஸ்தோடு எப்படி வாழப்போகிறோம், பொருளாதாரத்தில் எப்படி வாழப்போகிறோம், பொருளாதாரத்தில் எப்படி மேம்படுத்திக் கொள்ளப் போகிறோம் என்பதை சொல்லக்கூடியது அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்போ புறம் சார்ந்த பாவகம், அகம் சா அகம் சார்ந்த பாவகம் ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜியில சொல்லுவாங்க. அப்போ புறம் என்றால் வெளியே, அகம் என்றால் உள்ளே. உனக்குள்ளே நீ எவ்வாறு இருக்கிறாய், வெளியே நீ எவ்வாறு இருக்கின்றாய் என்பதை. அதனாலதான் கேந்திரம் திரிகோணம். ஒன்றும் இல்லை, வார்த்தைகளை கண்டு பயப்படாதீங்க. கேந்திரம் திரிகோணம், அவ்வளவுதான். ஜாதகர் என்ற லக்கணத்தை முன்னிறுத்தி செயல்படுவது ஒற்றைப்படை பாவகம். ஜாதகர் என்ற லக்கணத்தை முன்னிறுத்தி செயல்படுவது ஒற்றைப்படை பாவகம். இரண்டாம் பாவகத்தை முன்னிறுத்தி செய்வது இரட்டைப்படை பாவகங்கள். இதுதான். இது புரிஞ்சுட்டா எல்லாம் புரியும். இரட்டைப்படை பாவகங்கள் கெடும் பொழுது ஜாதகருடைய இரண்டாம் இடம்தான் முதலில் பாதிக்கும். ஒற்றைப்படை பாவகங்கள் பாதிக்கப்படும் பொழுது, அது அதன் மூலம் ஒரு கர்மா வரும் பொழுது ஜாதகருடைய ஆத்ம ரீதியான மனோரீதியான பாதிப்பு கொடுக்கும். ரெண்டுக்கு புரியுதா சார்?
ஆ
சார் சுப்பிரமணிய சார் புரியுதா?
ஆ புரியுது சார், புரியுது சார்.
இதை புரிஞ்சுட்டா ஜோதிடம் இதுக்குள்ளதான்.
ஜோதிடம் இதுக்குள்ளதான். ஒற்றைப்படை பாவகங்கள் என்ற லக்னத்தை முன்னிறுத்தி செயல்படுவது ஐந்து ஒன்பது மூணு ஏழு பதினொன்னு. இரட்டைப்படை பாவகங்கள் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை நிறுத்தி செயல்படுவது ரெண்டு நாலு ஆறு பத்து எட்டு பன்னெண்டு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அப்போ ஜாதகர் என்ற லக்னத்தை முன்னிறுத்தி ஒற்றைப்படை பாவங்களும், இரண்டாம் பாவம் நிதி நிலைமை வாக்கு இதை வைத்து செயல்படுவது இரட்டைப்படை பாவங்களும். இப்ப எட்டாம் பாவகம் அவமானம்னு சொல்றோம். அவமானம் எதால வருது? நம்ம வாக்கால் தான் வருது. நம்ம செயல்படுகிற பாவகம் எது? ரெண்டாம் பாவகம். அப்புறம் செயல்பாட்டால் வருது. லக்ன பாவகத்தின் பரிமாண பாவகங்களாக, அதாவது லக்னத்தை வளர்ச்சியடை செய்கின்ற அல்லது வீழ்ச்சியடை செய்கின்ற பரிமாண பாவகங்களாக ஒற்றைப்படை பாவகங்களும், இரண்டாம் இடத்தை விரிவடை செய்கின்ற, நல்லா எழுதிக்கங்க, இதெல்லாம் முக்கியமான ரூல்ஸ் சார், எழுதிக்கங்க. இரட்டைப்படை பாவகங்கள் உங்களுடைய நிதி நிலைமையை, உங்களுடைய தன பாவகத்தை, உங்களுடைய வாக்கை, சார் ஒருத்தனுக்கு பணம் அதிகமாயிட்டா அவன் அவன் பேச்சு வெல்லுமா? பணக்காரர் எதை சொன்னாலும் வெல்லுமில்ல சார், வாக்கு வெல்லுமா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
இல்லாதவங்க என்ன ஏழை என்னமோ சொல்லுவாங்களே, என்ன ஏழை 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 வச்சு அம்பலம் ஏறாது.
ஏழை ஏழையின் ஏ- ஏழையின் சொல் அம்பலம் ஏறாது.
ம் அப்போ நம்ம நியாயத்தையே சொன்னா கூட நம்ம ஏழ்மையில இருந்தனால நம்ம சொல்ற பேச்சு அம்பலம் ஏறாதுன்னு என்ன சபை ஏறாது. அம்பலம் என்பது சபை என்று நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால சிற்றம்பலம் என்று சொல்கிறோம், திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்றோம். புரியுதுங்களா? அம்பலம் என்று சொல்கிறோம். ம் அதை நாம புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அப்போ சிற்றம்பலம் என்றால் என்ன? சபை என்று அர்த்தம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ம் அப்போ இரட்டைப்படை பாவகங்களை விருத்தி செய்வது இரட்டைப்படை பாவகங்கள், ஒற்றைப்படை பாவகங்களை விருத்தி செய்வது ஆஹ் ஒற்றைப்படை பாவகங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எங்க பாதிப்போ அதைத்தான் பலனா சொல்லணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கங்க. லக்ன பாவ இரண்டாம் பாவகத்தின் பரிமாணங்களான இரட்டைப்படை பாவகங்கள் உள்ளன. இவற்றில் ஜாதகங்கள் பனிரெண்டு பாவங்களில் முக்கிய பாவங்களை வைத்து செயல்படுகின்றன. இதுல முக்கியமான பாவகம் என்ன? லக்னம் ரெண்டு. இந்த ரெண்டு அடிப்படையில் வச்சுக்கிட்டு தான் மற்ற எல்லா பாவகங்களும் செயல்படுது. லக்னத்தையும் ரெண்டாம் இடத்தையும் வச்சுட்டு தான் மற்ற எல்லா பாவகங்களும் செயல்படுது. அன்றாட கையில் புழங்குற பணத்தை வச்சு தான் நீங்க என்ன தொழில் செய்யலாம்னு முடிவு பண்ண முடியும். உண்டா இல்லையா?
சார்?
ஆமா சார்,
உங்களுடைய செயல்பாடு, பேச்சினுடைய திறமையை வைத்து தான் நீங்க என்ன தொழில் செய்யலாங்கிற முடிவு பண்ண முடியும். நீங்க என்ன அவுட்புட் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த இன்புட்டு தான். இந்த அவுட்புட் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவகம். உங்களுடைய செயல்திறன், தனிப்பட்ட மனோவியல், தனிப்பட்ட உணர்வு அப்படிங்கிறது லக்ன பாவகம். ஆக்சுவலா இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு தான் மற்ற எல்லாமே செயல்படுது. அப்போ அதனாலதான் நான் சொல்லுவேன், மகிழ்ச்சி என்பது பொருளில் இல்லை. இரட்டைப்படை பாவகங்கள் தருகின்ற சந்தோஷங்கள் அனைத்தும் ரெண்டாம் பாவகத்தை விருத்தி பண்ணும். இப்ப ரெண்டாம் பாவகம் என்ன? குடும்பம், பணம், பேச்சு, இதை விருத்தி பண்ணும். இரட்டைப்படை பாவகங்கள் தருகின்ற எல்லா சந்தோஷங்களும் எல்லா முன்னேற்றங்களும் கடைசியா எங்க வந்து ஸ்டோரேஜ் ஆகும்? ரெண்டாம் பாவகத்தை விருத்தி பண்ணும். லக்ன பாவகம் தான் நீங்க. அப்போ நீங்க சந்தோஷமா இருந்தீங்களான்னா ஒற்றைப்படை பாவகங்கள் தான் உங்களை சந்தோஷமா வச்சுக்கணும். நீங்க வேற, உங்களை சார்ந்த விஷயங்கள் வேற அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். இதுல இருந்தே தர்மம் தெரியலையா? பணம் நிம்மதியை தராது, தொழில் நிம்மதியை தராது. நிம்மதி என்பது வேறு. ஐந்து ஒன்பதுல இருக்கு, மூணு ஏழு பதினொன்னுல இருக்கு. இரட்டைப்படை பாவ இதுதான் தர்மம். ஜோதிடம் என்ன கேட்டா ஒரு திருக்குறளுக்கு நிகர் ஜோதிடம். ஜோதிடத்தை கையாள தெரிஞ்சவன் ஜோதிடத்தை வச்சு ஒரு தர்மசாஸ்திரமே எழுதலாம். அப்படித்தான் அமைச்சிருக்காங்க. எதுவும் எதையும் விட்டு விலகாது. புரிஞ்சுக்குங்க. திருக்குறள், வேதம், தர்மம், மனுநீதி சாஸ்திரம் எதை கொண்டாந்து ஜோதிடத்தோட பொறுத்தனாலும் பொருந்தும். எல்லா மனிதனும் நான் சந்தோஷமா இருந்தேன், என்ஜாய் பண்ணேன், உங்க உணர்வு சந்தோஷமா இருந்தது ஆச்சுங்களா? மிகப்பெரிய நோயில படுத்திருக்கிறான், சுத்தி பணக்கட்டா அடுக்கி வச்சுட்டு சந்தோஷமா இருக்கு சொல்லுங்க, இருக்க முடியுமா சார்? ஆறாம் பாவகம் என்ற நோய் லக்ன பாவகத்துக்கு ஐந்தாம் பாவகம் செயல்படல, நோய் குணமாகல. ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தா நோய் பத்தி கவலைப்பட தேவையில்லை. ஆறாம் பாவம் பிரச்சனை கொடுத்தாலும் பயப்பட தேவையில்லை. நோயை குணப்படுத்தும் ஆரோக்கியம் மருந்தாக செயல்படும் பாவகம் ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் அவனுக்கு செயல்படல. அப்போ நல்ல நோயில் இருக்கிறவனுக்கு போய் சுத்தியும் பணம் கட்ட நூறு ரூபா கட்ட அடுக்கி இஷ்டம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஐநூறு ரூபா கட்டா அதுதான் இருக்குது அதிகம், ஐநூறு ரூபா கட்ட அடுக்கி இஷ்டம். அவன் சந்தோஷமா இருப்பானா? இருக்க முடியுமா?
முடியாது சார்.
அப்போ சந்தோஷம் என்பது உணர்வு சார்ந்த பாவகங்கள் தான் இருக்கிறது. உங்களுடைய சந்தோஷம் உங்களுடைய உணர்வுகள் இருக்கிறது. அதனால குழந்தைங்களுக்கு உணர்வு சார்ந்து வாழ சொல்லிக் கொடுங்கள்.
அம்மா, அப்பா, மாமா, சித்தப்பா, சித்தி, இந்த நட்பை சொல்லிக் கொடுங்கள், உணர்வை சொல்லிக் கொடுங்கள். சந்தோஷம் என்பது பொருளில் இல்லை, உணர்வில் இருக்கிறது. வரன் பார்க்கும்போது என் புள்ள மாசம் தொண்ணூறாயிரம் சம்பளம் வாங்குறான், பையன் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்பளம் வாங்கினத பொண்ணு கொடுப்பேன். முட்டாளே, சந்தோஷம் பணத்தில் இல்லை. நாளைக்கு உன் புள்ள சிரிச்சிட்டு வரேன்னா அந்த பையன் கையில வச்சு தாங்கக்கூடிய உணர்வில் இருக்கிறது. சந்தோஷம் என்பது பணத்தில் இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். அதுங்க பணத்தின் மீதுள்ள மோகம், போன ஜென்ரேஷன் பொருளாதாரத்தில் பட்ட கஷ்டம். நம்ம தலைமுறை பணம் தான் முக்கியம் என்று குழந்தைகளுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த கல்வியை மட்டும் கொடுத்து அறிவு சார்ந்த புத்தி சார்ந்த விஷயத்தை அதிகப்படுத்தி உணர்வு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் தொலைத்து விட்டோம். இது என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்டத்துல தப்பான பாதையில போய் எங்கோன்னு போய் மோதி முட்டி நம்ம இனி எதுல போனா நிம்மதியா இருக்கலாம்னு குழந்தை அவங்களாக தேட வைக்கும். அதுதான் தர்மம். தேடும் போது வள்ளுவனுடைய குறளும் கம்பனுடைய ராமாயணமும் வால்மீகியினுடைய மகாபாரத ராமாயணமும் மகாபாரதமும் நமக்கு துணை செய்யும். இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா, புராணங்களும் இதிகாசங்களும் நம்முடைய பழங்கதைகளும் நமக்கு உணர்வு சார்ந்த விஷயங்களை ஞாபகப்படுத்தும். அப்ப அந்த உணர்வு சார்ந்த விஷயங்கள் எங்க இருக்குது? ஒன்னு அஞ்சு ஒன்பதுல தான் இருக்கு, மூணு ஏழு பதினொன்னு தான் இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல ஏன் இவ்வளவு அழுத்தி சொல்றேன்னா, இன்றைய சமூக அவல நிலையை நினைத்து சொல்றேன், புரிஞ்சுக்கங்க. நீங்க வர்றவங்களுக்கு நம்ம வெறும் ஜோசிய பலன் சொல்றது மட்டுமல்ல, இதெல்லாம் சொல்லணும். கேட்கறான் கேட்கல அது வேற விஷயம். அவனுக்கு மருந்து எங்க இருக்கு? புருஷன் முன்னாடி சண்டை கட்டிட்டு வராங்க, மருந்து எங்க இருக்கு? நம்முடைய பேச்சில் இருக்கு. மருந்து அதுலதான் இருக்கு. பொண்ணு ஜாதகம் மாப்பிள்ளை ஜாதகம் வருது, பொருத்தம் பார்க்கிறோம். அங்க மருந்து எங்க இருக்கு? நம்முடைய பேச்சில் இருக்கு. பெற்றோர்களுக்கு நம்ம எப்படி வரன் பார்க்க சொல்லணும், நாம கொடுக்குற அட்வைஸ்ல இருக்கு. இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம நினைத்து பார்ப்பான், இந்த ஜோசியர் வழிகாட்டினால் என் புள்ள சந்தோஷமா இருக்கான், என் பையன் சந்தோஷமா இருக்கான்னு நினைச்சு பார்ப்பான். அப்படி அப்படிதான் ஜோசியர் இருக்கணுங்கிறது என்னோட, ஏன்னா ஜோதிடன் குரு, அப்படிதான் ஜோசியர் இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. என்னுடைய மாணவர்கள் நீங்க அப்படிதான் இருக்கணும். ஜோதிடத்தை விட எக்ஸ்ட்ரா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்.
லக்கணத்திற்கு அல்லது குறிப்பிட்ட பாவகத்திற்கு ஒன்பதாம் பாவகம் என்பது அதிர்ஷ்டம், பாக்கியம் போன்றவற்றை தெய்வமே, அதாவது இயற்கை சூழலாக அமைத்து தரும் பாக்கியஸ்தானம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அந்த வகையில் இரண்டாம் இடத்திற்கு ஒன்பதாம் பாவமாக விளங்குவது என்ன பாவகம்? தொழில், ஜீவனம், கர்மம் இவற்றை சரியாக இயக்கினால் இரண்டாம் இடமாகிய வாக்கு, குடும்பம், தனம் உயரும். அப்போ பத்தாம் பாவகம் ஒருத்தனுக்கு நல்லா இருந்தாதான் ரெண்டாம் பாவத்துக்கு அது பாக்கியம். அப்ப ரெண்டாம் பத்தாம் பாவகத்தால் என்ன உயரும்? குடும்பம் உயரும், தனம் உயரும், உன் பேச்சுக்கு மரியாதை, வாக்கு உயரும். ஆனா சந்தோஷம் வேற. தெளிவா புரிஞ்சுக்கணும். உனக்குள் நீ சந்தோஷமாக இருக்கிறாயா என்பதை சொல்வது வேற. இங்க என்ன உயரும்னா பத்தாம் பாவம் உயரும் போது நல்ல தொழிலதிபர், அவர் முகம் வாடி இருக்காதா? அவருக்கு பிரச்சனை இல்லையா? ஆனா அவர் வந்தாருன்னா நாம சார் நீங்க சொல்லுங்க சார், சமூகம் கேட்கும், காது கொடுத்து கேட்கும். அவர் சம்பாதிக்கிற பணத்தால் குடும்பம் நிம்மதியா இருக்கும். அவர் சம்பாதிக்கிற பணத்தால் அவருடைய இரண்டாம் இடமான தனம் உயரும். ஆனா அவர் நிம்மதியா இருக்காரா அப்படின்னா அது கிடையாது.